அவர் ஒரு முருக பக்தனா, திருச்செந்தூர் முருகன் பக்தனா இருந்தவரும் தலைவர். ஊடகத்தில் இருக்கிறனாங்க எல்லாத்தையும் போட வேணும், அவர் சொல்றதையும் போட வேணும், இவர் சொல்றதையும் போட வேணும். போட்டு நாங்கள் வருஷத்தில் ஒருக்கா தான் பப்ளிக்கில் வந்து கதைப்பேன். அதே நேரம் நிறைய பூமிக்கு அடியில தான் அவற்றை வாழ்க்கை வந்து கழிஞ்சது. நடக்கிறத கதைக்க சொல்லுங்க உண்டு. அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்க வேணும். விடயங்களை பாசிட்டிவிட்டியை காண்பிச்சாலும் கூட நெகட்டிவ் சைட், ஆக்களை பற்றின நெகட்டிவான விமர்சனங்கள், ரெக்கார்டிங். சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான காணொலியோட உங்களை சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வந்து நிறைய ஆட்கள் போட்டு குழப்பிக் கொள்கிற விஷயம், ஒரு ஆளை வந்து அவற்றில் இருக்கிற சில நல்ல விஷயங்களின்பால் நாங்கள் ஈர்க்கப்பட்டிருப்போம். இப்போ உதாரணமாக என்னில் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு, நீங்கள் வந்து அதை ஈர்க்கப்பட்டிருப்பீங்க. அதால் உடனே நீங்கள் அடுத்த லெவலுக்கு என்ன வந்து வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் கற்பனை பண்ணி நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்கள். அந்த முடிவின் அடிப்படையில் என்ன இப்படித்தான் இருக்க வேணும் என்று எதிர்பார்ப்பீங்கள். அந்த எதிர்பார்ப்பில் வந்து சிலது உங்களுக்கு நடக்கும், சிலது நடக்காது. ஏனென்றால் அது என்னோட சம்மந்தப்பட்ட விஷயம் தானே. அதால் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கலாம், சில வேளை வெற்றி அளிக்கலாம். நீங்கள் அதை போட்டு உங்களோட மனதில் குடைஞ்சு கொண்டிருப்பீங்கள். இது தொடர்பான ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன அப்படி இன்னைக்கு வந்து சொல்ல போறீங்கன்னா, ஒரு மனிதராக வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நல்ல மனுஷரா என்று கேட்குறீங்க. நல்ல மனுஷரா? ஓகே. என்ன ஒரு கேள்வியை கேட்போம், அவர் ஒரு நல்ல தலைவரா? ரெண்டு கேள்விக்குமான விடையலை தெரிஞ்சு கொள்கிற ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு கடவுளின் தீவிர பக்தனாக இருந்திருக்கிறார். அந்த தகவலையும் இந்த காணொலியூடாக அறிய போறீங்கள். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
சரி, வைத்தியர் அர்ச்சுனா ஒரு நல்ல மனுஷரா என்று கேட்டால், எங்கட சாதாரணமாக எங்கட ஊர் வழியை கதைக்கிற மாதிரி கேட்போம், எப்படி ஆள் படி என் பிள்ளை இல்லையோன்னு கேட்டால் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? என்னதான் கதைச்சாலும் விமர்சனங்கள் கொமெண்ட்ஸுகளை பார்க்க அவருக்கு வந்து அவரை யாரும் விட்டு கொடுக்குறதா இல்லை. அது காலகாலமாக நடந்து கொண்டிருக்குது. நேற்று ஒரு காணொளி வந்து கிஷோர் அவர்கள் வெளியிட்டவர் அவர் சம்பந்தமாக, அதையும் வந்து நாங்கள் ஊடகத்தில் இருக்கிறனாங்க எல்லாத்தையும் போட வேணும், அவர் சொல்றதையும் போட வேணும், இவர் சொல்றதையும் போட வேணும். போட்டு நாங்கள் அதுக்கு வந்த பின்னூட்டங்களை பார்க்க வந்து நீங்கள் சில பேர் வந்து இன்னுமே வந்து அந்த அவர் தொடர்பான நிலைப்பாட்டில் எப்படி இருக்கிறீர்கள்ன்றதை அதில் தெளிவாக இருக்கக்கூடிய இருக்குது. ஸோ நல்ல மனுஷரான்னு கேட்டால் யா வெளிப்படைத்தன்மையாக இருந்தவர். அதே மாதிரி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, சுட்டித்தனமாக குறும்புத்தனமாக இருக்கிறார். நிறைய பேருக்கு தங்களோட வீட்டில் ஒரு படியன் மாதிரி நிற்கிறீங்கள், உங்களோட கருத்தாடல்களில் தெரியுது. ஸோ அவர் நல்ல படியனாண்ட ஒரு சொல்ல மொட்டையாக கேட்டால் ஓகே நல்ல படியன், பிரச்சனை இல்லை, நல்லவர் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வரலாம். நல்ல தலைவரா என்று கேட்டால் அதை நாங்கள் கொஞ்சம் டக்குன்னு சொல்லிடலாம் தானே. அவர் ஒருத்தர் எத்தனையோ தமிழ் தலைவர்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கு இதுவரைக்கும் நான் அறிஞ்ச ஒரு ஆள் தான் இருந்தவர். அவருக்குன்னு சில குண இயல்புகள் இருந்தது. வருஷத்தில் ஒருக்கா தான் பப்ளிக்கில் வந்து கதைப்பேன். அதே நேரம் நிறைய பூமிக்கு அடியில் தான் அவற்றை வாழ்க்கை வந்து கழிஞ்சது, பங்கருக்குள்ளேயும் அதுகளுக்கே. அவர் ஒரு முருக பக்தன். எனக்கு வந்து அண்ணா முருகன் அண்ணா வந்து எனக்கு சொல்லியிருந்தார். அவர் ஒரு முருக பக்தன். முருகன் அண்ணா உங்களுக்கு யாருன்னு தெரியும். அவர் வந்து இப்போ ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர். ஸோ நான் அவரை பற்றி கதைச்சதுக்குள்ள கம்ப்ளிகேஷனுக்கு இதாண்ட விரும்பல. அவரை நான் போய் நேராக சந்தித்து ஒரு தடவை கதைச்சிருந்தேன். அவர் சொன்னார், அவர் ஒரு முருக பக்தனா, திருச்செந்தூர் முருகன்ற பக்தனாக இருந்தவரும் தலைவர். ஸோ அப்படி ஸ்பிரிச்சுவல் அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருந்திருக்கு அவரில். நாங்கள் முதல் இன்றைக்கு பார்ப்போம், ஒரு தலைவராக இருக்க வேண்டியவர்கிட்ட சில குண இயல்புகள் இருக்குந்தானே, அதாவது லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன்ஸ் என்று சொல்லி நான் தேடி பார்த்தேன் கூகுளில். அது ஏனென்றால் நாங்கள் வந்து சயின்டிஃபிக்காக தான் ஒரு பப்ளிக்கை வழி நடத்த வேணும். சும்மா வந்து பரவசத்தில் ஆழ்த்தி ஒரு சும்மா இருக்கிற ஒரு மனுஷனை தப்பினா தளபதி மாண்டா மாவீரன் என்று ஆக்கிறாது. ஸோ லீடர்ஷிப்புக்குரிய குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது. அப்போ மக்கள் வந்து அப்படியான ஆட்களை தான் தெரிவு செய்யணும். அது வந்து இனி வருங்காலங்களில் அரசியல்வாதிகளை தெரிவு செய்கிறதா இருக்கலாம், ஒரு தலைவரை தெரிவு செய்ய அவருக்கு சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. முதலாவதா ஒரு தலைவருக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன்ஸ் கூகுள் பண்ணுங்க வரும். நான் சொன்ன ஹெடிங்கில் விஷன் இருக்க வேணும். அதாவது கோல், என்ற இனத்தை பற்றி அல்லது என்ற செட்டிங்கை பற்றி. ஒரு தலைவர் ஒரு பாடசாலையில் அதிபர் ஒரு தலைவர், ஒரு சனசமூக நிலையத்தில் வாசியசாலை தலைவர் ஒரு தலைவர், ஒரு பிரதேசத்துக்குள்ள பிரதேச சபை தலைவர் ஒரு தலைவர், தவிசாளர், ஒரு டிஎஸ் ஒரு தலைவர், ஒரு கிராமத்துக்கு ஜிஎஸ் ஒரு தலைவர். அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு விஷன் இருக்க வேணும். அப்போ இந்த விஷன் இவருக்கு இருக்கான்னு சொன்னால் தமிழ் தேசியம் தொடர்பாக சில விஷயங்களை கதைச்சிருக்கிறார். ஸோ ஓகே, அந்த விஷயத்தில் நாங்கள் அவருக்கு ஒரு 60வது போடலாம். ஒரு விஷன் ஒன்று லைட்டாவது இருக்குது. ஸோ அவர் ஒரு விஷன் உள்ளா. கிரியேட்டிவிட்டி இருக்க வேணுமாம் ஒரு தலைவருக்கு, ஒரு புத்தாக்க சிந்தனைகள் இருக்க வேண்டுமாம், நிறைய நிறைய விடயங்களை புதுசாக யோசிக்க வேணும்னு சொல்லி அப்படியான ஒரு விஷயம் தலைவருக்கு இருக்க வேணும்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அதுலேயும் சில சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். ஓகே, அதையும் ஏற்றுக்கொள்வோம். அடுத்தது மோட்டிவேஷன் என்ற ஒரு விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு தலைவருக்கு மோட்டிவேஷன் தன்னை மட்டும் இல்லை, தனக்கு கீழே இருக்கிற ஆட்களை ஹெலிக்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு இருக்க வேணும். நிறைய சும்மா பெம்பல் அடித்து கூத்து காட்டுறதை விட நிறைய விஷயங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கணும். சமூகத்தை வந்து மோட்டிவேட் பண்ணி ஓகே எங்களுக்கு ஒரு காலம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது என்று சொல்லி மோட்டிவேட் பண்ணணும். தன்னையும் மோட்டிவேட் பண்ணணும், சமூகத்தையும் மோட்டிவேட் பண்ணணும். தன்னை மோட்டிவேட் பண்ணுறாருன்னு சொன்னால் பண்ணுறார், இல்லாட்டி வந்து அவருக்கு இருக்கிற ப்ரெஷருக்கு வேறு யாருமெண்டா இத்தனைக்கும் கதை முடிஞ்சுது. ஸோ அவர் ஏதோ தன்னை மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கிறார். சமூகத்தை மோட்டிவேட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் காணாது. சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம் இந்த கருத்துக்கள். நாங்கள் வந்து சயின்டிஃபிக்காக தான் ஒரு சமூகத்தை வழி நடத்த வேணும். அப்போ ஒரு லீடரில் இருக்க வேண்டிய, அப்படி இல்லாட்டி அவர் அதை வழி நடத்த பண்ண வேணும், ப்ரெஷர் பண்ணி. ஸோ அதுதான் நாங்கள் செய்ய வேண்டியது. அப்போ அவருக்கு வந்து மோட்டிவேஷன் என்ற விஷயத்தை பற்றி கதைச்சேன்னா, அடுத்தது ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் வந்து டிரான்ஸ்பரன்சி. டிரான்ஸ்பரன்சியில் முக்கியமாக வந்து அவர் வைத்தியர் ஆரம்பத்தில் தன் இன்டர்வியூவில் வந்து தனது பேங்க் பேலன்ஸ் அது இது, தன் பர்சனல் லைஃப், பாஸ்ட் லைஃப், அதே மாதிரி நிறைய விஷயங்களில் டிரான்ஸ்பரன்சியாக இருந்தவர். இப்போ சமகாலத்தில் சமீபமாக இருக்கிறார், அரசியல்வாதிக்கு வந்துட்டேன்னு சொன்ன அப்புறம் டிரான்ஸ்பரன்சி பொதுவாக காணாதான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து டிரான்ஸ்பரன்சி முதல் இருந்ததை விட இல்லை என்று தான் நான் நற்கா சொல்லுவேன். அடுத்து வந்து இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி வேணும். ஒரு தலைவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி வேணும். மற்றாக்களோட ஒரு தொடர்பாடி ஒரு சில விஷயங்களுக்குள்ள நுழைஞ்சு ஒரு காரியத்தை சாதிக்கிற, இதைத்தான் ராஜதந்திரம் சாணக்கியம் என்று சொல்லுவார்கள். அது இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு பெம்பல் அடித்து சில விஷயங்களை ஆரம்பத்தில் ஒரு ஆஸ்பத்திரியில் செய்த விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்ததால் அதால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகினவர். இப்போ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போகுதுன்னா இப்போ ஒரு காமெடியை தான் போய் கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு படுது. இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி அவர் நிறையவே 93 ஃபாலோவர்ஸை வச்சு மட்டும் சொல்ல இல்லாத இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி வேறு நிறைய விடயங்களையும் அவர் வந்து பொதுமக்களின்பால் ஈர்க்கப்பட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேணும். அதுதான் ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம், ஒரு லீடராக இருக்கலாம். இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி வந்து இன்றியமையாததாக இருக்குது ஒரு தலைவருக்கு. அடுத்தது கம்யூனிகேஷன் எஃபெக்டிவாக இருக்க வேணும். அது இருக்கான்னு சொன்னால் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன்ன்றது ஒரு தகவல் வந்து சரியாக போக வேணும், ஃபீட்பேக்கை கேட்க வேணும், ஃபீட்பேக் வந்து சரியாக வந்து கேட்டு அதை அந்த கம்யூனிகேஷனில் உள்ள ஸ்ட்ராட்டஜிஸ் மாற்ற வேணும். கம்யூனிகேஷனில் வைத்தியரை பொறுத்தவரையில் அவருக்கு நெகட்டிவ் காமெண்ட்ஸ் பிடிக்குது இல்லை, அதே நேரம் பாசிட்டிவாக மட்டும் என்றார். ஸோ எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் செய்கிறாரான்னு பார்த்தா நிறையாக்களை பேசுகிறார். ஸோ நான் நறுக்கா சொல்லுவேன், அவருக்கு கம்யூனிகேஷன் எஃபெக்டிவாக செய்கிறது இன்னும் நிறையவே மேம்பட வேண்டி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது வந்து கன்ஃபிடென்ஸ். கன்ஃபிடென்ஸ்ன்றது வந்து அது நிறையவே தன்னம்பிக்கை அல்லது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் என்றால் தன்னம்பிக்கை, ஒரு துணிவுன்றது வந்து அவருக்கு இருக்குது. அவர் ஒரு சுட்டித்தனமான துணிவை தான் காட்டுறாரே தவிர, ஒரு இப்போ தேசிய தலைவர் எடுத்து பார்த்துக்கொண்டீங்கன்னா தெரியும், நிறைய விஷயங்களை சொல்லுவார், நடக்கிறத கதைக்க சொல்லுங்க அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்க வேணும். அது இருக்கான்னு சொன்னால் அது தலைவரில் நான் கண்ட பிறகு வேறு ஒருத்தர்லையும் இருக்குது, சில சில தலைவர்களில் இருக்குது. அவ்வளோத்துக்கா கான்ஃபிடென்ஸ் இவருக்கு ஒரு தலைவராக வரக்கூடிய கான்ஃபிடென்ஸ் வந்து நிறையவே வளர்த்து கொள்ளப்பட வேண்டி இருக்குது. அவர் தன்னில் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கிறார், இல்லாட்டி ஒரு நாளை முருட்டே இல்லாத அவர்கிட்ட ப்ரெஷருக்கு அவர் சொல்கிற மாதிரி. ஆனால் இன்னும் கொஞ்சம் சமூகம் சார்ந்து கான்ஃபிடென்ஸாக இருக்கிறாருண்டா போதாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது வந்து பாசிட்டிவிட்டி. ஒரு தலைவருக்கு மிக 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 முக்கியமான இயல்பு வந்து பாசிட்டிவிட்டி. வைத்தியர் வந்து சில விடயங்களை பாசிட்டிவிட்டியை காண்பிச்சாலும் கூட நெகட்டிவ் சைட் ஆக்களை பற்றின நெகட்டிவான விமர்சனங்கள் ரெக்கார்டிங்களை போட்டு அது வந்து ஒரு சமூகத்தில் பாசிட்டிவிட்டியை பரப்புமாண்டு ஒரு படித்தால் சொல்லுங்க, இதில் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்க வேண்டிய தலைவர் இப்படியானதில் போட்டு சும்மா மக்களை குழப்பி கொண்டிருந்து அவர் யாரோ சொன்னார் இவர் யாரோ சொன்னார், இதை சொல்ல வேண்டிய இடம் வந்து பொதுமக்களுக்கு இல்லை, கோர்ட்ஸ் இல்லை. ஸோ அந்த பாசிட்டிவிட்டி வந்து காணாதுன்னு தான் நான் சொல்லுவேன். பாசிட்டிவிட்டி இன்னும் இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஆன்மீக ரீதியான பதிவுகளை நான் பார்க்கவும் இல்லை. பாசிட்டிவிட்டிக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு நேரடியாக மறைமுகமாக என்றாலும் பாசிட்டிவிட்டின்றது செயற்பாடுகளுக்கு கூடாக வர வேணும். நிறைய விஷயங்களை செயற்பாடுகளுக்கு கூடாக ஒரு ஹெல்த் டாக் கொடுக்கலாம், ஒரு நிறைய விஷயங்களில் பாசிட்டிவிட்டியாக கதைக்கலாம். பாசிட்டிவிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லீடராக அவருக்கு காணாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது செல்ஃப் அவேர்னஸ் வந்து ஒரு தலைவனுக்கு மிகவும் முக்கியமாக இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன செல்ஃப் அவேர்னஸ் என்னன்னு சொன்னால் என்னுடைய லிமிட்டேஷன்ஸ். ஆஸ் அ டாக்டர் நான் ஓகே வந்துட்டேன், ஒரு எம்எஸ்ஆ வந்துட்டேன், என்ன லிமிட்டேஷனுக்குள்ளே நான் கதைக்கலாம். டக்குன்னு நான் ஸ்கிப் ஆகி என்ன ஒரு தலைவராக காட்ட ட்ரை பண்ணுறேன், தலைவரோட என்ன கம்பேர் பண்ணுறேன் சில விஷயங்களில். ஸோ நான் இந்த லிமிட்டுக்கு போகலாமா? இப்போ நான் ஒரு யூடியூபர், நான் சொல்கிறது சும்மா கேட்குறீங்களா இல்லை பொழுது வாட்டி பெம்பலுக்கு பார்க்குறீங்களான்றக்காக நான் சொல்கிறது எல்லாத்தையும் உங்களோட மண்டையில் கட்டையிலா தானே. ஸோ அதில் வந்து அவர் வந்து செல்ஃப் அவேர்னஸ் என்னை பொறுத்த வரைக்கும் காணாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படின்னா எல்லா டாக்டரும் இப்படி கதைச்சு கொண்டு தெரியலாமே, நாங்கள் எல்லாமே ஒரு தலைவர்னு சொல்லி. ஓகே, அவர் இருக்கிறார் நல்ல படியன் நல்லவர் என்றால் அடுத்த ஸ்டெப் அவர் ஒரு செல்ஃப் அவேர்னஸ் என்னை பொறுத்த வரைக்கும் காணாதான் நான் சொல்லுவேன். அவர் கொஞ்சம் கூட நிற்கிறாரோ நினைக்க தோணுது அவருடைய கருத்தாடல்களை பார்க்க. அடுத்தது அக்கௌண்டபிலிட்டி வந்து தனக்கு கீழே இருக்கிற ஆட்களுக்குள்ள வந்து ஆரம்பத்தில் அது இருந்தது தான் அக்கௌண்டபிலிட்டி. இப்போ அவருக்கு கீழே அவர் ஒரு ஆளை மட்டும் தான் சொல்றார், மிச்சாக்களை சொல்லவும் இல்லை. அக்கௌண்டபிலிட்டி அவர் சொல்றது தான் நாங்கள் கேட்க வேணும். அவர் பொதுவாக இப்போ வந்து தன்னுடைய அந்த அக்கௌண்டபிலிட்டியான விடயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிற மாதிரி காணவே இல்லை. வெளிநாட்டுக்காரர் காசு தரையில ஒரு சதம் தரையில ஒரு பிறகு சில பேர் கொடுத்திருக்கணும். ஆனால் இப்போ ரெண்டு பேரும் எடுத்து போட்டு நம்ம மாதிரி நேற்று ஒரு கருத்துக்களை சொல்கிறார். ஸோ அக்கௌண்டபிலிட்டியில் வந்து ஒனஸ்டாக சொன்னால் காணாது என்று தான் நான் சொல்லுவேன். அடுத்து ஹோனஸ்ட்லி வந்து கட்டாயம் ஒரு தலைவருக்கு வேணும் இல்லையா? நேர்மை என்றது தானே நாணயம் என்று சொல்லுவாங்களே, சத்தியம் எல்லாம் பண்ணக்கூடாது. நான் சில பேருக்கு சத்தியம் பண்ணுவேன் டக்குன்னு. என்னுடைய மாமா சொல்லுவார், அடே நீ அவங்களுக்கு சத்தியம் பண்ணி தான் உன்னை நிரூபிக்க வேணுமெண்டா பிற என்னத்துக்குடா நாணயம் மட்டும். நான் நிறைய பேருக்கு கொமெண்ட்ஸில் வந்து கீழே போடுவேன், இப்பெல்லாம் போடுறதே இல்லை. நாணயம் இருந்தால் நான் வந்து யாருன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன பார்த்தா இந்த முகரக்கட்டையை பார்த்தாலே புரிஞ்சு கொள்ள வேணும். ஸோ நாணயம்ன்றது ஒரு தலைவருக்கு முக்கியமாக இருக்குது. அவரும் அதை கொஞ்சம் இப்போ இருக்கிற நிலப்பாட்டில் வளர்த்து கொள்ள வேண்டும். அவர் அரசியலுக்கு போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆளை கையை காட்டி கொண்டிருக்கிறது இல்லை. நாணயத்தை பற்றி நாங்கள் சந்தேகப்பட வேண்டித்தான் எங்களுக்கு இருக்குது. அடுத்தது வந்து ஒரு தலைவருக்கு இருக்கிற கட்டாயமான இயல்பு ரெசிலியன்ஸ். ரெசிலியன்ஸ்ன்றது ஒரு ரிகவரிங் கெப்பாசிட்டி மாதிரி. நிறைய சேலஞ்சஸ், ஸ்ட்ரகிள்ஸ் வந்தால் அதிலிருந்து அப்படியே துவண்டு போகக்கூடாது, அதிலிருந்து மீண்டு வரணும். கொஞ்சம் இருக்குது அவரில், அது இருக்குது. நிறைய ப்ரெஷர்ஸ் வரைக்கும் அதுலேருந்து ரிகவர் ஆகி வாரார். ஆனால் இவர் ஆரம்பித்து வச்ச பிரச்சனைகளில் நிறைய நிறைய பிரச்சனைகளில் சொல்லுதன்னு கோவிக்கக்கூடாது. ஏதாவது தீர்த்து வைக்கப்பட்டிருக்கான்றதை நாங்கள் கொஞ்சம் ஆராய வேணும். அது என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் அந்த ரெசிலியன்ஸ் இருந்தால் இவர் அதை தீர்த்து போட்டு தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போவார். பிரச்சனைகளை தேடி போகிறவர்கள், பிரச்சனைகளை கையாளுபவர்கள், பிரச்சனைகளை அல்லது உருவாகின இடத்துக்கு போறவர்கள் எல்லாம் தலைவராகிவிட முடியாது. பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவர்கள் தான் தலைவர் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ ஸோ ரிகவரிங் கெப்பாசிட்டி அதுகள் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்குது இந்த விடயத்தில். சரி, நிறைய பேர் சொல்றீங்க என்ன இருந்தாலும் இப்போ நிறைய சிஸ்டத்தை வந்து அவர் சேஞ்ச் பண்ண போறாருண்டா. இலங்கையில நடக்கிறத கதைப்போம். மாநகர சபை வாய்க்கால்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது பிரிட்டிஷ் காலத்தில் இருந்து இருக்கு. அதை ஃபுல்லாக ரினோவேட் பண்ணுறதுக்கு அல்லது ஒரு சுவரேஜ் சிஸ்டம் எல்லா டாய்லெட் ஃபிட்டுகளும் இதாண்டு கனெக்ட் பண்ணி ஒரு இடத்த போகிறதுக்கே யோசிச்சு கொண்டிருக்கிற நாட்டில் அடியொட்ட ஒரு சிஸ்டத்தை இடிச்சு போட்டு புதுசாக ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணப்படுமெண்டா இது வந்து நான் தான் திருப்ப கேட்கணும் நடக்கிறத கதைங்கன்னு சொல்லி. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியம் இல்லை. இப்போதைக்கு இப்போ இருக்கிற நிலையில பொருளாதார நிலையில வந்து உடனடியாக சாத்தியம் இல்லை. கட்டடத்தை இடிச்சு புதுசாக திருப்ப கட்டையில அது இருக்கிறதுகளை வச்சு டச்சப் பண்ணலாம். இனி வர போகிற 21ஆம் தேதிக்கு பிறகு வர போகிற தலைவர் யாரோ அவரும் அதை தான் செய்ய போறார். ஃபுல்லாக அடிச்சு கொட்டி போட்டு ஒன்றும் செய்யல. அது என்னண்டா எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள், அதுக்கு உடனே யூனியன் வைஸாகவே நிறைய எதிர்ப்புகள் வரும், அப்படி இப்படின்னு பிரச்சனை. நாங்கள் இலங்கையில தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னதான் இருந்தாலும் சோஷியோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குதானே. ஸோ அப்பாவி மக்களை சும்மா உணர்ச்சி வசப்படுத்தி பரவசமூட்டி சுடுசாம்பல் தடவுறதை தவிர வேறு ஒன்றும் செய்யலாது. அப்போ இப்படியான சிஸ்டம் சேஞ்ச் வந்து இவர்களால் செய்ய முடியுமாண்டா நான் சொல்லுவேன் ஃபுல்லாக செய்யலாது. இருக்கிறவர்களுக்கு சும்மா சீமந்து டச்சப் பண்ணி ரன் பண்ணத்தான் முடியும்ன்றது என்னோட தயவான கருத்தாக இருக்குது. சிலவள தவறாக இருக்கலாம், நீங்கள் அதுக்குரிய சரியான கருத்தை கீழே பதிவிடுங்க. ஆக மொத்தத்தில் வைத்தியர் அர்ச்சுனா ஒரு நல்ல மனிதராண்டா ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஒரு ஃபேவரபிளாக பர்சனாக இருக்கிறதால நான் சொல்கிறேன் ஓகே, நல்ல அவர் ஒரு நல்ல பிள்ளைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ நானும் அதில் ஏற்றுக்கொள்கிறேன். நல்ல தலைவராண்டு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம் தான் எனக்கு. ஏன்னு சொன்னால் அவரில் நிறைய தலைவருக்கு உரிய இயல்புகள் டெவலப் பண்ணப்பட வேண்டி இருக்குது. அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா, அவர் இப்போ தானே அரசியலுக்கு வந்திருக்கிறார், டெவலப் பண்ணி விடுங்கோ அப்படி இப்படின்னு சொல்கிறேன். ஒரு மோரல்ன்றது வந்து தானாக உருவாகி வர வேணும். சும்மா எல்லாரையும் வந்து இப்படி பரவசப்படுத்தி எல்லாரையும் விமர்சிக்கிறவர் வந்து தலைவராக முடியாது. மற்றது அது இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து ஒரு தலைவர் இருந்தார், ஒருவர் வருஷத்துக்கு ஒருக்கா தான் பொது வழியில் தோன்றினார், கதைச்சார், நிறைய விஷயங்கள் அவர்கள் இருக்கிற ஆன்மீகம் கூட வெளியால் தெரியாமல் தான் இருந்திருக்குது. இப்போதான் நாங்கள் அண்மையில் அறியக்கூடியதாக இருக்குது. இப்படியான தலைமைத்துவ பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இனிவருங்காலத்தில் வர தலைவர்களும் நாங்கள் தெரிவு செய்கிற தலைவரும் அப்படித்தான் இருக்க வேணும்ன்றது இந்த சமூகத்தில் வாழக்கூடிய ஒரு இளைஞனாக எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. நான் அதை சொல்கிறேன். இதில் யார் மீதான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியிலோ இதுகளோ எங்களுக்கு இல்லை, தேவையும் இல்லை. நாங்கள் போகிற பாதை வேறு, அவர்களுடைய பாதை வேறு. எனவே அப்படியான தேவை இல்லை. ஆனால் என்னை சுற்றி ஒரு பாசிட்டிவ்னஸை நான் பெறப்புறது வந்து அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை தருமென்றதால நான் அதை சொன்னேன். நான் தெரிவிப்பது நான், தீர்மானிக்கிறது நீங்கள் தான். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். இப்போ இந்த காணொலியை பார்த்து முடிச்சாக்கல்ல நான் இந்த மேலே இருக்கிற இந்த சுற்றி வர இருக்கிற 4 காணொலியில் ஏதாவது ஒன்றில் சந்திக்கிறேன். அதை கிளிக் பண்ணி அங்கே வாங்கோ. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.